தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காலம் காலமாக காங்கிரஸ் கட்சிக்கு தான் முன்பு தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்களித்தார்கள். நடைபெற்று பார முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில், சிவகங்கை உள்ளிட்ட பல தொகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தான் வாக்களித்தார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, இவர் ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர், அதாவது பறையர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் முன்பு புதிய தமிழகம் கட்சியில் இருந்தார். பின்பு புரட்சி பாரதம் கட்சிக்கு சென்றார். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு சென்றார். பின்பு பகுஜன் சமாஜ் கட்சிக்கு சென்றார். நான்கு கட்சிகளிலும் இவர் இருந்த பொழுது கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை ஆகியவை செய்ததாக கூறப்படுகிறது. குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பின்பு இவர் காங்கிரஸ் கட்சிக்கு வந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக தற்பொழுது உள்ளார். சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். ஆனால் இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டை பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் தெரிவித்தார். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் தெரிவித்தார். இந்த சவுக்கு சங்கர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்தவர். சவுக்கு சங்கர் அந்த ஊழல் குற்றச்சாட்டை கூறிய காரணத்தினால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரவுடிகளை இந்த செல்வ பெருந்தகை ஏற்பாடு செய்து தூய்மை பணியாளர் சீருடையை அணிவித்து அவர்களுடைய வீட்டுக்கு சென்று அவர்களுடைய வீட்டை தாக்கியுள்ளார். சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயாரை தாக்கியுள்ளார். சவுக்கு சங்கர் வீட்டில் மலத்தை அள்ளி கொட்டியுள்ளார். அவர்கள் வீடுகள் முழுவதும் மலம். ஒருவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டால் அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டும், மான நஷ்டஈடு வழக்கு போட வேண்டும், இதுதான் முறை. ஆனால் அடியாட்களை வைத்து இந்த ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த செல்வ பெருந்தகை இந்த காரியத்தை செய்துள்ளார். இதனால் மனம் வெறுத்து போன யூடியூபர் சவுக்கு சங்கர் தன்னுடைய யூடியூப் சேனலை மூடிவிட்டு ஊடகத்துறையை விட்டு வெளியேறப்போவதாக அறிவித்துள்ளார். இது ஒரு வேதனையான விஷயம். இதற்கு முழு காரணமே இந்த செல்வ பெருந்தகை தான். இந்த ரவுடித்தனம் பண்ணுகிற இந்த செல்வ பெருந்தகையை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த யூடியூபருக்கு தொல்லை கொடுத்த, அவர் மீது தாக்குதல் நடத்திய இந்த செல்வ பெருந்தகையை காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக அமர்த்தி அழகு பார்க்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக செல்வ பெருந்தகை இருக்கும் வரை தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி வளராது. காங்கிரஸ் கட்சிக்கு அழிவு தான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. செல்வ பெருந்தகை இருக்கிற வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி குண்டர் காங்கிரஸ் தான், ரவுடி பைய காங்கிரஸ் கட்சி தான். இன்றைக்கி ரவுடி பயல்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பித்தாங்கன்னா அதுக்கு பேர் காங்கிரஸ் கட்சி தான். கட்ட பஞ்சாயத்து, கள்ளச்சாராயம், போதைப் பொருள் கடத்துகிறவங்க, சமூக விரோத செயல்கள் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பித்தாங்கன்னா அந்த கட்சிக்கு பேர் காங்கிரஸ் கட்சி தான். அந்த அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சி தலைவராக வந்த பிறகு ரவுடிகள் கூட்டம் அங்கே அதிகமாகிருக்கு. அதான் உண்மை. காங்கிரஸ் கட்சினா அகிம்சையை பின்பற்றுவாங்க, அதெல்லாம் அந்த காலம். இவர் செல்வ பெருந்தகை கட்சிக்கு வந்த பிறகு சமூக விரோதிகள் அந்த கட்சியில் நிறைய ஊடுருவிட்டாங்க. அதுதான் உண்மை. இன்றைக்கி ஒரு குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டவரை இன்றைக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக உட்கார்ந்துருக்காங்க. பறையர் சமூகத்தை சார்ந்த செல்வ பெருந்தகை அந்த கட்சி தலைவராக்கி இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு காங்கிரஸ் கட்சியில் ஒரு கிளை பொறுப்பு கூட வழங்கப்படுவது கிடையாது. ஒரு கிளை செயலாளரோ, ஒன்றிய வட்டார தலைவரோ, மாவட்ட தலைவர் பதவியோ காங்கிரஸ் கட்சியில் வழங்கப்படுவது கிடையாது. காங்கிரஸ் கட்சியில் மாநில பொறுப்புக்கும் வளர விடுவது கிடையாது. காங்கிரஸ் கட்சியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அவர்களுடைய வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. கட்சியில் முக்கிய பொறுப்பு எதுவும் வழங்கப்படுவது கிடையாது. அது செல்வ பெருந்தகை வந்த பிறகு இன்னும் அதிகமாயிருச்சு. ஆக காங்கிரஸ் கட்சிக்கு இனிமேல் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஓட்டு போடவே கூடாது. அது வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிரான கட்சி காங்கிரஸ் கட்சி. அதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கும் வரை தேவேந்திரகுல வேளாளர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது. செல்வ பெருந்தகை பதவியிலிருந்து தூக்கணும். பதவியிலேருந்து தூக்குனா தான் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடணும். செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி பதவியில் இருக்கும் வரை தேவேந்திரகுல வேளாளர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம்.